உங்களால் தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து வர்றதுக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப நன்றி எனை சுடும் பணி இது வர இருபத்தொன்னாந்தேதி படம் ரிலீஸ் ஆகுது இந்த படம் ஆக்சுவலாக வந்து ஒரு உண்மை சம்பத்தை வச்சு இது இது அமைக்கப்பட்ட ஒரு படம் இந்த படத்தில் வந்து நம்ம சார் சார் பண்ணியிருக்காங்க சார் திரகன் சார் பாக்கிரா சாரு அதுக்கப்புறம் ஹீரோ ஹீரோ மேடம் உபாஷ் எல்லாம் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க ஹீரோ நடராஜ் ஹீரோ நட்ராஜ் அவர் பண்ணியிருக்காரு பட் இந்த படம் வந்து ரொம்ப ஃபஸ்ட்டு ரொம்ப சப்போர்ட் பண்ணால் இந்த ப்ரொடியூசர் தான் அவங்களுக்கு வந்து ரொம்ப தேங்க்ஸ் சொல்லணும் அந்த இடத்துல ஏன்னா ப்ரொடியூசர் தான் வந்து ரொம்ப சிரமப்பட்டு இந்த படத்தை வந்து இந்த நிலைமைக்கு கொண்டு வரதுக்காக இந்த ப்ரொடியூசர் தான் இப்போ அவங்க வந்து கொஞ்சம் ஒரு விஷயனால யூஸ் போக வேண்டிய நிலைமை போயிட்டாங்க ஸோ அவங்களோட பிளஸிங்கோட இந்த இதை ஆரம்பிச்சிருக்கோம் இது ஆக்சுவலாக ஒரு உண்மை வந்து பொள்ளாச்சியில் நடந்த ஒரு உண்மை சம்பவம் வச்சு எடுத்திருக்கேன் இந்த படம் கண்டிப்பாக இந்த படம் வந்து உங்களோட சப்போர்ட்னால மக்களுக்குலாம் போகணும் ஒரு விழிப்புணர்வான ஒரு படம் தான் இந்த படம் இந்த இந்த உள்ள இப்போ உள்ள ஜெனரேஷனுக்கு இந்த படம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸோ சார் அனைத்து பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான காலை வணக்கம் என்னை சுடும் பணி இந்த படம் ராம்சேவா சேவா பண்ணியிருக்காரு நடராஜு தான் ஹீரோவாக ஒர்க் பண்ணியிருக்காரு உபாஷா உபாஷனா அவங்க ஹீரோயின் ஒர்க் பண்ணியிருக்காங்க சித்திரங்கள் ஆக்ட் பண்ணிருக்குறோம் இதில் என்னென்னா ப்ரொடியூசர் வந்து ஃபாரின் ஹேமா சுந்தரராஜன் அவங்க இவங்க அப்பா அம்மா அவங்க அங்கிருந்து வந்து பையனுக்காகவே இந்த படம் வந்து ரொம்ப சிரமப்பட்டு இந்த படத்தை செய்யணும்னு சொல்லி செஞ்சிருக்காங்க இந்த படத்துக்காகவே இவர் இன்னும் கல்யாணம் வேற பண்ண உட்காந்துருக்காரு ஏன்னா அவங்க அம்மா அதை வந்து ஒரு ஃபீலிங்காக பெற்றவங்களுக்கு இருக்கும் இல்லையா அதை வந்து எங்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க கொண்டு பார்க்க சொல்லியிருக்காங்க சார் நல்லபடியாக படம் முடிச்சு அவர் நினைச்ச மாதிரி வந்து சினிமாவில் ஆக்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அதுக்கப்புறம் லைஃப் அதை பற்றி யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு இப்போ தான் வந்து சரி பொண்ணு பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு படம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு படம் ஆரம்பித்த நாள்லேருந்தே நிறைய சோதனைகள் அவங்க ஹெமாண்டான் அவங்க அம்மாவுக்கு வந்து உடம்பு நல்லா இருந்து அவங்க திடீர்னு அவங்க உடம்பு சரியில்லாம் போயிடுச்சு இப்போ வந்து எங்கிட்ட வந்து லாஸ்ட் டைம் இந்த இதில் எல்லாம் பப்ளிசிட்டி கொடுத்துருக்கா அதை வந்து எங்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க அதுக்கப்புறம் பார்த்தா திடீர்னு ஃபாதர் இப்போ மறுபடியும் அவங்க வந்து மறுபடியும் யூஎஸ்க்கு அவசரமாக படத்துக்கு போயிட்டாங்க ஸோ நீங்கள் பார்த்து எல்லாருமா சேர்ந்து பார்த்து நல்லபடியாக பண்ணி கொடுங்க அப்படின்னாங்க ஃப்ரெண்ட்ஸ் மீட்டில் அவங்க வந்து கண்டிப்பாக வந்து அவசியம் கலந்துட்டு பேசணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க அவங்கனால வந்து கலந்துக்க முடியாமல் போனது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அதனால் நடராஜ் வந்து ரொம்ப சிரமப்பட்டு இந்த படத்தில் வந்து எப்படியாவது நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நடிகர் ஆகவங்க சொல்கிறவங்க முயற்சி பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அதுக்கு நாங்கள்லாம் கூட எங்கனாலும் கொஞ்சம் சப்போர்ட் நாங்கள் வந்து ஆக்டிங்கில் கொண்டுருக்கோம் ராம் சேவா சொன்ன மாதிரி வந்து இது வந்து ஒரு உண்மை கதையை வந்து பேஸ் பண்ணி உண்மையான அந்த இன்சிடெண்ட்டை பேஸ் பண்ணி இந்த கதையை பண்ணியிருக்காரு அவரும் அவர் அவர் எல்லாமே ஆர்டிஸ்டாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிறைய பேர் வந்து எல்லாத்தையுமே ஸோ படம் நல்லபடியாக வந்துருக்கு படத்துக்கு நடராஜுக்கும் உங்களுடைய நல்ல சப்போர்ட்டை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன் ஏன்னா அவங்க வந்து ஃபாரின்லேருந்து இங்கே வந்து ஒரு தமிழ் படம் எடுக்கணும்னு சொல்லி இவ்வளோ தூரம் வந்து அவங்க ஃபைனான்ஸு எல்லாமே சொந்த கை காசு போட்டு தான் அந்த படத்தை வந்து பண்ணியிருக்காங்க ஸோ பையனுக்காக பையனுக்கு எதிர்காலத்துக்காக பண்ணியிருக்காங்க ஸோ படத்தை பார்த்து நல்லபடியாக நீங்கள் ப்ரொமோட் பண்ணுற அளவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் நானும் நடித்ததுனால அவங்க அப்பாவை எவ்வளோ சிரமப்படுறாங்க அப்படிங்கிறதுக்காக தான் நானும் வந்து உள்ளே வந்து எல்லாத்துலேயுமே வந்து அன்றைக்கி ஓடி விவசாயத்தில் போடணும் அப்படின்னாங்க இதெல்லாமே அன்றைக்கி பண்ணி பண்ணி விட்டோம் ரொம்ப மகிழ்ச்சி படம் வந்துடபடியாக இருக்குது அதே மாதிரி அவங்க உடம்பு அப்பாவோட தேடி வரணும் அவங்க அம்மாவும் அவங்களும் மறுபடியும் படம் ரிலீஸ்க்கு எப்படியாவது வந்துடணும் அப்படின்னு அவனை பார்த்த மாட்டோம் மேலான வாழ்த்துக்களை கொடுக்கணும் நான் வந்து இப்போ டப்பிங்கில் இருந்தேன் எனக்கு நேரத்துலயே வந்து ஆரம்பிச்சுக்கோங்க நினைச்சிருந்தேன் அதனால விட்டு போட்டு சார் மறுபடியும் மறுபடியும் ஒரு டப்பிங் போகணும் எல்லாத்தையும் நான் சந்திக்கிறேன் ஓகே நன்றி வணக்கம் உபாசனா எல்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க உபாசனா அதனால

இந்த படத்துடைய தயாரிப்பாளர் ஹேமலிதா சுந்தரராஜ் ஆகியோர் சொன்னார் உண்மையில் சொன்னோன்னா இது போன்ற தயாரிப்பாளர்களாக தான் இன்றைக்கு சினிமா உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது ஏன்னா உங்களுக்கே நல்லா தெரியும் பெரிய படங்கள்னு பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தைந்து படங்கள் தான் தமிழ் சினிமாவளவில் தயாராகுது இன்றைக்கு இரநூறுக்கும் மேற்பட்ட படங்கள் வருதுன்னா இல்லை நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி அறுபது படங்கள் இது போன்ற தயாரிப்பாளர்களாக தான் சினிமா உலகத்தில் வந்து தொழிலாளர்கள் வந்து தொடர்ந்து வேலை செய்ய முடியாது இதுக்கெல்லாம் காரணம் அவங்க தயாரிப்பாளர் தான் இதுக்கு பின்னால் தன்னுடைய மகனை கதனாக ஆக்கணும் அப்படின்ற அவங்களுடைய ஆசை இருந்தால் எல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு தயாரிப்பாளராக ஒரு சீசண்ட் தயாரிப்பாளர் எப்படி ஒரு திரைப்பட நிறுவனத்தை நடத்துவாங்களோ எப்படி எல்லாருக்கும் உரிய நேரத்தில் அவங்க பணத்தை கொடுத்து எப்படி அவங்களெல்லாம் நியமித்துவாங்களோ அதை விட மிகச் சிறப்பாக உங்கள் அம்மாவும் அப்பாவும் எங்கள் எல்லாரையும் ரொம்ப நல்லா பார்த்துருக்காங்க அதுக்கு வந்து எங்களுடைய சார்பாக அவங்களுக்கு நிச்சயமாக நன்றியை சொல்லியாங்க நடராஜனை சரி உத்தனவன் சரி தங்களுடைய பணியை இந்த படத்தை ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்காங்க இது போன்ற ஒரு படத்தை நடிக்கும்போது கொஞ்சம் அடையாளம் தெரியணும் அப்படின்றது தான் பாக்யராஜ் போன்ற கலைஞர்கள் எல்லாம் அவங்க இந்த படத்தில் வந்து முக்கியமான ஒரு வேரத்தில் நடிக்க வச்சுருக்காங்க இது போன்ற கலைஞர்களை சப்போர்ட் பண்ணுறதுக்காக பாக்யராஜன் பார்த்தீங்கன்னா படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை விளம்பரப்படுத்தின எல்லாருமே இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் எனக்கு இஷ்டப்படுறது தெரியும் இதில் எத்தனை பேர் இங்கே கலந்துட்டுக்கணும் அப்படின்னு தெரியும் இதில் இருக்கிற லிஸ்ட்டில் இருக்கிற ஆட்களை விட இவர் எவ்வளோ முக்கியமானவர் அப்படின்றது ஏதோ ஒரு விஷயம் இவங்கள பல பேர் இன்றைக்கி வரல ஆனால் பாக்யராஜுக்கு வந்து கேர்ணா அதுக்கு முக்கியமான காரணம் இது ஏற்கு அமெரிக்காவிலேயும் வந்து ஒரு திரைப்படத்தை இருக்கணும்னு ஆர்வத்தோடு வந்துருக்காங்க அவங்களுக்கு நம்மால் முடிஞ்ச ஒரு சப்போர்ட்டை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல குணம் தான் ஏன்னா பாக்யராஜ் வந்து சினிமா உலகத்தில் எப்படிப்பட்ட இடத்துலேருந்து வந்தார் அப்படின்னு தெரியும் சினிமா வளர்த்தினுடைய ஆரம்ப நிலருந்து இன்றைக்கு ஒரு உயர்ந்த நிலையை அடைஞ்சிருக்கின்ற ஒரு கலைஞர் தான் பார்க்கணும் அதனால தான் இப்படி வந்து அந்த நிதி உயர்ச்சி அவரால் அந்த வழிகாட்ட முடிஞ்சு யார் சினிமாவில் போனாலும் உங்களுக்கு நான் முழுசாக சப்போர்ட் பண்ணணும் முடியும் ராம் சேவாக என்னன்னா அவருடைய எல்லா படங்களையும் நான் நடிச்சிட்டு நல்ல ஒரு வேகமாக செயல்படக்கூடிய ஒரு கலைஞர் இயக்குநர் இது போன்ற இயக்குநர்களுக்கெல்லாம் என்னுடைய ஒரே ஒரு அறிவுரை தான் அதை நான் இங்கே பதிவு செய்யணும்னு நினைக்கிறேன் இன்றைக்கு சினிமாவில் சொன்னது ரொம்ப முக்கியமானது கடை எல்லாருமே நல்லா கதைகள் எழுதுகின்ற ஆற்றல் படைக்கிறவர்கள் எவ்வளோ கதைகள் வந்து இன்றைக்கு கதாச்சை எழுதிட்டாங்க பல இலக்கிய கத்தாக்கள் எழுதியிருக்காங்க அதனால் கூடுமான திரைப்படங்கள் உருவாக்கும் போது அந்த கான்ட்ரிபியூஷன் எடுத்துக்கணும் நம்ம கதைகள் எடுத்துக்கலாம் நானும் வந்து பல படங்களை கதை வசதி நிறைய இது பண்ணோம்னா இது ஒருத்தர் கதை கிடைக்கும்போது அவருடைய கான்ட்ரிபியூஷன் படத்துக்கானே அதுக்கு திரைக்கடை மிக இன்னொரு தேர்ந்த ஒரு கதாச்சியில் போகுது சினிமாவில் எத்தனையுமே பேர் இருக்காங்க வருபோம் அந்த அளவுக்கு கூப்பிடும்போது இவங்க எல்லாருடைய கூட்டு முயற்சியில் ஒரு படம் உருவாகும்போது இன்னும் கொஞ்சம் மிகச் சிறப்பான இடத்துக்கு அலைவருக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் ஒரு நல்ல கதாசியும் ஒரு நல்ல ஒழிப்புனால் சினிமாவில் ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த ரெண்டையும் தேர்ந்தெடுத்து இந்த இளைஞர்கள் வந்து தங்களுடைய படங்களை பயன்படுத்தணும் அப்படின்ற என்னுடைய இந்த ஆசையை வேண்டுகோளாக அவங்க கேட்குறேன் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த எந்த ஒரு திரைப்படமும் உங்களை போன்ற பத்திரிகையாளர்களுடைய முழு ஆதரவு இல்லாமல் மிகப்பெரிய வெற்றி அடைவது கருங்க ஆனால இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் முழு முழுவதாக நீங்கள் நினைக்கிற மாதிரி நூறு பர்சன்ட் குறை இல்லாம படமா இருக்கா பேசுவீங்க ஒரு சில குறைகள் இருக்கும் ஒரு புதியவர்கள் இருக்குனாலும் இந்த குறைகளை எல்லாம் தவிர்த்து இருக்கு கூர்வான விஷயம் இதுல இருக்க நல்ல விஷயங்களை ஹைலைட் பண்ணி உங்களை பாராட்டணும் அப்படின்னு உங்களுக்கு கேட்டுக்கிறதே நினைக்கிறேன்

அதுக்கு வந்து என்னென்னா தேட்டர் தட்டுப்பாடுங்கிறாங்க வியாபாரம் தட்டுப்பாடுங்கிறாங்க அப்புறம் வந்து கோடிகளை மட்டும்தான் அதை நம்பிட்டு படம் எடுக்கிறாங்க இதெல்லாம் என்னென்னு சொன்னோம்னா இன்னைக்கு காலையில் கூட எட்லைன் ஏதோ ஒரு பத்திரிக்கை வீக் எதுல ஒரு சினிமா வந்து எவ்வளோ கீழே போயிட்டு இருக்கிறதனால ஹெட்லைன் போட்டு போட்டுக்கலாம் ஒரு மூணு நாலு படத்தை தவிர்த்து வேறு எந்த படமும் ஓடலை தன்னாளில் எடுத்ததில் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் தேட்டரு இதெல்லாம் வந்து எல்லா சங்கங்கள் தான் மூணு நாலு சங்கமாக ஆகிட்டு இருக்கு ஒவ்வொன்றும் இந்த சங்கம் ரெண்டு சங்கம் அந்த சங்கம் ரெண்டு சங்கம் அப்படின்னு சொல்லி ஆகிட்டுருக்க வழியே சினிமா எடுக்கிறதுக்கு முதல்ல கொஞ்சம் நாளைக்கு முன்னால் கூட ஓடிடி அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அது ஏதோ ஹார்ட் கேக் மாதிரி எல்லாம் நினச்சிக்கிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க இப்போ கடைசியில் பார்த்தா ஓடிடி வந்து தேட்டர்லேயும் போட்டு வாங்க அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாங்க உங்களுக்கு அதனால் இப்போ அதுவும் பிரச்சனையாக பார்த்துட்டு இருக்காங்க அதனால் இந்த சினிமாக்காரில் பொதுவாகவே சினிமாக்கே சோதனையாக தான் இருக்குது இதுக்கு நடுவில் என்னென்னா நல்ல படங்கள் எடுத்தால் நீங்களும் நல்லா எழுத முடியும் ஸோ படங்கள் நல்லா எடுக்காமல் வந்து நீங்கள் அதை பண்ணுங்கள் இதை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டுருக்கிறது பிரியாஜினில்ல அப்புறம் அதே மாதிரி படங்கள் எடுக்கிறதுக்கு பிச்சித்திரா சொன்னால் கதை ஒன்றும் இல்லாமல் வந்து என்ன காசு போட்டு பண்ணாலும் அது வந்து அதனால் எந்த விதமான யூஸும் வந்து வந்து இல்லை ஸோ எல்லாருமே ஒரு காலத்தில் வந்து புதுமுகங்கள் இப்போ வந்து முதல்ல யார் நடிச்சிருக்கான்னு சொல்லி கேட்டு தான் பேச ஆரம்பிக்கிறாங்க எல்லோரும் முதல் முதல் நடிக்கும்போது மட்டும் எப்படி இருந்தாங்க எல்லாருமே எல்லாம் தெரிஞ்சவங்களாகவாக இருந்தாங்க அதனால் அதனால உங்களுக்கு வந்து இது இந்த மாதிரி ப்ரொடியூசர் எங்கள் வெளியூர்லேருந்து வந்து இங்கே நம்மளை நம்பிக்கை தமிழகத்தில் வந்து படம் இருக்காங்கன்னா அதுக்கு மற்றவங்க எல்லாருடைய சப்போர்ட்டும் நல்லா இருந்தால் நல்லா இருக்கும் அதனால் நீங்கள் சொல்கிற தேண்ட்ரு ப்ராப்ளம் எல்லாம் சங்கத்தில் கேட்க வேண்டிய கேள்வி என்ன கேட்டீங்கன்னு இங்கே வந்து ஒரு படம் வந்து தவிர்த்துட்டு வர படம் எல்லாத்தையும் இல்லை சார் சில நேரங்களில் சில பேர் பெரிய நீங்க எல்லாம் கேட்க மாட்டீங்க

கலைஞர் இருந்தாரு ஜெயலலிதா இருந்தாங்க அவங்க சினிமா துறையில வந்ததுனால அவங்க இதை பார்த்துட்டு இருந்தாங்க என்ன நஷ்டம் கஷ்டம் இப்ப இருக்க ஆட்சியாளர் அதை தெரியுமா தெரியாதான்னு தான் கேட்போம் ஏன் நீங்களும் போய் சொல்லக்கூடாது இப்ப இருக்கிற ஆட்சியாளர் சினிமா துறை மேல கவனம் செலுத்து அப்படின்னு சொல்ல முடியாது ஒரு மிகப்பெரிய திரைப்படம் அவங்களும் சினிமா இருந்து இன்றைய முதலமைச்சர் பெரிய படம் வந்து அவங்க தான் வாங்கிக்கிறாங்க மீதி எல்லாத்தையும் அப்படியே கீழே தள்ளிடுறாங்க குற்றச்சாட்டு வருது நீங்க சொல்ற மாதிரி துறைமுகங்கள் சொன்னீங்கல்ல அவங்க ஒரு கம்பெனி வச்சிருக்காங்க ஒரு படம் ரிலீஸ் ஆகுது விடா முயற்சி இந்த மீது எல்லாம் பத்தி லாக் பண்ணி வச்சிருக்காங்க அப்ப மக்கள் எந்த தேர்ட்டத்துக்கு போவாங்க எந்த தேர்தலுக்கு போல அதெல்லாம் பாப்பாங்க சின்ன படங்களை போய் பார்க்க முடியாதுல்ல அவங்கள விட்டுருங்க அவங்களே இல்ல வேற யாரும் புது விநியோகஸ்தராக இருந்தாலும் அஜித் படம் வருது ராம்சேவா படம் வருது திரையரங்காரங்க யாருக்கு தேர்ட்டை கொடுப்பாங்க சொல்லுங்க சார் எம்ஜிஆர் படம் வருது சிவாஜி படம் போடும் போது அங்க படமும் போடணும்

அதனாலதான் பெரிய நிறுவனம் அத மாதிரி ஆளுகளை வந்து அதை விட்டுருங்க டிராகன் படத்துக்கு கூட்டம் வந்தது காரணம் பெரிய நிறுவனம் தயாரிப்பு பண்றதுனாலயா அந்த படத்தின கதாநாயகனாலயா அதெல்லாம் கிடையாது கதாநாயகனாலதான் அந்த பிரதீப் ரங்கநாத முந்தைய படம் மிகப்பெரிய வெற்றி அப்படின்ற அந்த படத்தை ஏடிஎஸ் இல்லை

ஓகே அதுக்கு வந்து நீங்கள் வந்து வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்றீங்க தேட்டரில் ஓடுறதுக்கு எனக்கு தெரிஞ்சு வாய்ப்புலாம் கிடைக்குது இப்போ எங்கள் படம் ஒரு சின்ன படம் தான் நாங்கள் வந்து போய் இப்போ ஒரு தேட்டர் ரிலீஸ்க்காக பேசும்போது யாருமே நோன் சொல்லலை எங்ககிட்ட எல்லாருமே நாங்கள் பார்த்து சொல்கிறோம் பார்த்து சொல்கிறோம்னு சொல்கிறாங்க ஆனால் வந்து எல்லாராலேயும் ஒரு ஒரு நாளைக்கு அந்த அஞ்சு ஷோன் கொடுக்க முடிய மாட்டேங்குது மூணு ஷோன் கொடுக்க முடிய மாட்டேங்குது ஏன்னா அவ்வளோ படங்கள் வருது இந்த வீக்கெண்ட் வந்து பத்து படம் வருது எல்லாமே சின்ன படங்கள் தான் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பெரிய படமும் வரல நீங்கள் பெரிய படமும் வந்து ஒரு பெரிய கம்பெனி வாங்கி அவங்க ரிலீஸ் பண்ணுறதுனால எல்லா தேட்டரும் எடுத்துக்கிறாங்க கிடையாது அவங்க எல்லா தேட்டரும் எடுத்துக்கிறது கிடையாது அவங்க வச்சிருக்காங்க நம்மளுக்கும் கொடுக்குறாங்க படம் நல்லா இருந்துச்சுன்னா ஓடியிருக்கு இப்ப சொல்ற மாதிரி எல்லா பந்துன்னு ஒரு படம் இருந்துச்சு நல்லா ஓடிச்சு ஏன்னா கதை நல்லா இருந்துச்சு பாலை நல்லா இருந்துச்சு ஓடிச்சு அதே மாதிரி அது கூட வந்த பத்து படம் இங்கே உங்களால் பேர் சொல்ல முடியுமா முடியாது ஏன்னா பட மக்களே வந்து ஒரு கருத்து வச்சிருக்காங்க இப்படி படம் பார்த்துட்டு ஒருத்தன் வந்து நல்லா இருக்குன்னு சொன்னோம்னா அதை கேட்டுட்டு இன்னொருத்தருக்கு போய் பார்க்குறாங்க அப்படியே ஹிட் ஆகுது படம் எங்க படமும் அப்படி வரும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு ஏன்னா அந்த படம் இந்த படமும் அந்த மாதிரி ஒரு நல்ல கருத்து வச்சிருக்கோம் நல்ல கதை இருக்கு அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு இது வந்து ஒரு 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 உண்மை கதையாக இருந்தாலும் அதில் வந்து ஒரு சின்ன ஃபேண்டசி மாதிரி ஒரு ட்விஸ்ட் இருக்குது நல்ல விஷயங்கள் வச்சுருப்போம் அந்த படத்தில் ஸோ இப்போ எங்கள் படமும் ஹிட் ஆகணும்னா அதுக்கு எப்படி பண்ணுறது உங்களை மாதிரி ஆளுங்க வந்து ப்ரெஸில் போடுறது பப்ளிசிட்டி பண்ணுறது அது மட்டும் இல்லாமல் நம்ம தேட்டரில் போய் மக்கள் பார்த்துட்டு வெளியே வந்து நம்ம படத்தை பற்றி நல்லா சொல்லும் போது நீங்கள் அதை அடி எடிட் பண்ணாமல் கரெக்டாக போடுறது அப்படி பண்ணாலே போதும் நினைக்கிறேன் நம்ம நம்ம இந்த இண்டஸ்ட்ரிக்கு நீங்க சொல்றதுங்க அந்த டாமினேஷன் ஒரு காலத்து டிஸ்ட்ரிபியூட்டர் கையில இருந்தது ஒரு காலத்து ப்ரொடியூசர் அதுக்கு டாமினேஷனா இருக்கும் அப்புறம் தேட்டருக்காரங்க மாறி மாறி வந்துட்டு இருக்கும் இப்ப டைரக்டர்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருந்தது இல்லையா அப்புறம் ஹீரோகளை பிடிச்சாரு தான் டேரக்டர் பிடிக்க முடியும்னு வந்தது அப்புறம் ப்ரொடியூசர்களே பெரிய பெரிய பேனர் இருக்கிற ப்ரொடியூசர்களே முதல்ல ஹீரோ கிட்ட கதை சொல்லிட்டு வாப்பா அது ஓகேன்னா எவ்வளவு கோடி வேணாலும் நான் கொடுக்குறேங்கிற மாதிரி அவங்களே கொடுக்காங்க எல்லாமே இப்படி இருக்குது ஸோ அதனால் இன்றைக்கி எல்லாருக்குமே ஒரு தட்டுப்பாடுங்கிறது என்னென்னா ஓரளவுக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாங்க என்னென்னா கோடிகளை இறக்கிறதுனால கண்டிப்பாக பணம் ஓடிட போகிறது இல்லை நல்லபடியாக வந்து கதை மற்றதெல்லாம் நல்லா இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கக்கூடிய வேறு பிரம்மாண்டங்கள் அது இது இதெல்லாம் பண்ணி மட்டும் சர்வீஸ் பண்ணி ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறது ரொம்ப புரிஞ்சுக்கிட்டாங்க அதனால வந்து அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய சமாச்சாரம் என்னென்னா இந்த சின்ன சின்ன படங்கள் எல்லாம் வந்து டக்குன்னு பெரிய ஹிட் ஆகிறதுங்கிறது நமக்கு ரொம்ப ஹாப்பியான ஒரு இதாக இருக்குது அதுக்கு பத்திரிகைகளும் ஒரு முக்கியமான காரணம் முக்கியமான விஷயம் சொல்ல நினைக்கிறேன் இது போன்ற விஷயங்கள் நம்ம பேசணும் பேசுறதுல ஆட்சியாக இந்த நிகழ்ச்சி எதுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டதுன்னா எணை சுடும் படத்தை எப்படியாவது மக்கள் பேச கொண்டு போய் ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன் இதை கொண்டு போய் சேர்க்கறதுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சி இதில் உங்க ஆர்வம் காரணமாக இது போன்ற விஷயங்களுக்கு கேட்டு தெளிவுபடணும் அப்படின்னு கூட நீங்கள் கேள்விகள் கேட்கலாம் ஆனால் செய்திகளை பிரதானப்படுத்தும் போது இணை சுடும் பணியை பற்றி போட்டு உள்ள இதை பற்றி போடுங்க தப்பு இல்லை

நீங்களே சொல்லுங்க நீங்க தான் சொல்லணும் ஒரு செய்திக்கே உங்களுக்கு தேவைப்படுது இந்த இந்த செய்தியை பத்தி ஜனங்க பாக்க மாட்டாங்க இது ஒரு ஒரு கேப்டன் தேவைப்படுதுன்றதுல அப்புறம்

இந்த படத்தில் ஹீரோவை நடிச்சிருக்கேன் ராம்சிவா டேரெக்ஷனில் அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த படத்தில் என் கேரக்டர் பேர் வெற்றி ஒரு அஸ்பைரிங் ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆனால் வந்து ஐபிஎஸ் படிச்சுட்டு ஐபிஎஸ்க்கு படிச்சுட்டு இருக்கும் போதே ஜாலியாக வாழ்க்கையை என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிற ஒரு கேரக்டர் எங்கள் அப்பா எங்கள் பக்கத்து வீட்டு பொண்ணு லவ்வர் சின்ன வயசுலேருந்தே பழக்கம் அண்டு படம் வந்து பேசிக்கலாக நம்ம வாழ்க்கையில் நடக்கிற மாதிரி ஜாலியாக ஒரு பையன் என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கும்போது சில கஷ்டங்கள் கோபங்கள் எல்லாம் மீட் பண்ணும்போது எப்படி ஃபேஸ் பண்ணுறான்றது ஒரு கதை அது போக இன்னொரு எடுத்த கதை வந்து நம்ம பாக்யராஜ் சார் வச்சு ஒரு கிரைம் த்ரில்லர் கதை இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருக்கு எல்லாரும் பார்க்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் அதே மாதிரி நம்ம ஹீரோயின் ஏதோ சொல்லுவாங்க இப்போ ஹாய் வணக்கம் ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் நன்றி இங்கே வந்திருக்காங்க and uh, i'm grateful and thankful ram seva sir and Hema aunty ke yani kindest kurtaga and i'm glad i'm part of this entire team yani in the padma inn innovation manovala sir i am if uh, he's not here with us but i i got a chance to play his daughter so i'm very grateful for that adivida ningella kelvin maandri kethirukanga this chinna padam ke yaar poi so please ninge uh, media please support panadra

நீங்க எல்லாம் தானே ஒரு மீட்டிங் போட்டு டிசைட் பண்ணுங்க நீங்க நாம எல்லாம் ஒரு போட்டோ எடுத்து ஏப்பா அவங்க சரியா வந்து போறீங்க அப்படிட்டு அவங்க தேடி தான் प्रोड्यूसर्स டைரக்டர்ஸ் எல்லாரும் வந்து அவங்க தேடி தான் போறாங்க மார்க் போறாங்க அவங்க பே பே பண்ணா மட்டும் தான் அவங்க நல்லா ரிவ்யூ கொடுக்கறாங்க சொல்லி அவங்க தேடி தான் போறாங்களே நாங்க வந்து பே பண்ணி வந்து கிடையாது எங்களோட ரிவ்யூ வந்து உண்மையா இருக்கு சரிங்களா நீங்க போய் தேடி போங்க நான் பாராட்டுறேன் இது போன்ற இன்ஃபேஸ் பண்றது இந்த போக்கு இருக்குல்ல அது வந்து முறையற்றது அப்படின்னு நான் எழுதி யூடியூப் சேனல் பார்க்கறவங்க நல்லா தெரியும் அதை நான் வந்து பலமுறையை கண்டித்திருக்கேன் இது வந்து எந்த ஒரு விஷயமும் எதுவாக இருந்தாலுமே ஒரு ஹெல்த்தி குரோத் ஹெல்த்தி குரோத் எப்படி இருக்குன்னா அதுவாக தானாக நடந்தால் தான் எனக்கு இது போன்று திணிக்கப்பட்டு ஒரு விஷயம் சொன்னீங்க ஒரு படம் நல்ல இப்போ ரப்பர் பந்து திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் யார் அதை பெருசாக ப்ரமோட் பண்ணாங்க ப்ரமோட் பண்ணது மக்கள் தான் படம் நல்லா இருந்தது ப்ரமோட் பண்ணாங்க அதனால் எந்த ஒரு ப்ராடக்டும் நல்லா இருந்ததுன்னா நீங்கள் வலிந்து திணிச்சு இவரை போய் நல்லா இருக்குதுன்னு சொல்ல சொல்ல தேவீங்க ஆட்டோமேட்டிக்காக நல்லா இருக்குதுன்னு அப்படின்னு சொல்லுறீங்க வேற ஒரு ஹோட்டலை போய் சாப்பிட்டு வரீங்க அவங்க நண்பர்கிட்ட சொல்லும்போது இந்த ஹோட்டலில் தோசை சாப்பிட்டேன் சூப்பராக இருக்குது ட்ரை பண்ணுன்னு அப்படின்னு சொல்கிறீங்க அந்த ஹோட்டலில் க்ளியார் அந்த இந்த ஹோட்டல காசு அவங்களுக்கு இல்லை ஆனாலும் நீங்கள் அந்த க்ளியார் கேம் பண்றீங்க ப்ராடக்ட் இஸ் குட் அதனால நீங்கள் ஓட் பண்ணுறீங்க அதுதான் சினிமா சினிமா இப்போ தான் நீங்கள் எல்லாம் பார்க்குறோம் நம்ம ட்விட்டர் ஹேண்டில் இப்போ தான் இருக்கு இன்ஸ்டா ஹேண்டில் இப்பதான் இருக்கு இருக்குது

எல்லாருடைய பார்வையும் அந்த படத்தை நோக்கி நீங்களே கூட எட்டு படம் வருது கூட விடாமச்சு வருது ஒரு திரைப்படத்தை பார்க்கணும்னு நீங்கள் எதை படத்தை முதல்ல சூஸ் பண்ணுவீங்க அப்படி இருக்கும்போது அந்த படத்தை தான் ஜனங்க சூஸ் பண்ணுவாங்க போது நாம் அதை போய் சிக்கிக்க கூடாதுன்னு தானே டிராஃபிக் ஜாம் இருக்குன்னு தெரியுது இருந்தும் டிராஃபிக் ஜாம்ல கார் ஓட்டுவானா முடிச்சு சாத்தணும் ஒரு நாள் தள்ளி போகலாம் என் படம் தான் நீங்கள் பண்ணுவீங்க இந்த படம் இந்த படம் நாங்கள் வந்து நீங்கள் விளையிட மாட்டீங்களா அந்த போக்கு இந்த படத்துக்கு நான் எல்லா இடத்துக்கும் நடக்கும் இந்த படத்துக்கு நாங்க டேட் பிக்ஸ் பண்ணும்போது

லைஃப்பில் வந்துட்டு நம்ம எவ்வளோ நம்ம சந்தோஷமாக இருந்தோம்னா இப்போ சந்தோஷம் ஒரு இடத்துல இருந்தோம்னு சொல்லுவேன் அது எவ்வளோ பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையோடு மன ஹாப்பியாக தான் இருக்கும் பட் வந்து ஒரு மனசு சரியில்லைன்னா நீங்கள் காஷ்மீரே போனால் கூட நம்மளுடைய மனநிலையில் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் ஸோ பனியே சுடுதுன்னு சொல்கிறேன்னா அங்கே போனால் கூட ஒரு இல்லாத ஒரு லைஃப் அது ஒரு இன்னும் ஒரு யதார்த்தமான ஒரு லைஃப்பில் வந்து நமக்கு ஒரு எப்பயுமே இந்த லைஃப் ட்ராவலில் வந்து நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுன்ற அந்த கான்செப்டே இப்போ நம்ம சும்மா வழி போக்கு ஒரு சின்ன விஷயங்கள் நம்ம செஞ்சுட்டு போயிடுவோம் பட் அது ஃபியூச்சரில் வந்து பெரிய ஒரு ஒரு இழப்பாக இருக்கும் அதுதான் இந்த படத்தோடைய ஒரு முக்கிய இதாக இருக்கும் நம்ம ரொம்ப ஹாப்பியாக இருந்துட்டு இருக்கோம் ஆனால் ஒரு டைமில் திரும்பி பார்க்குறப்ப அந்த தப்பாக திரும்பிருக்கோம் அதான் சுடும் பணி நிறைய ஃபீல் பண்ணியிருக்காரு வாழ்க்கையில ஸோ அதான் சார் என சுடும் பணி என்ன சொல்ல வரேன்னா சந்தோஷமாக இருந்தால் கூட மனசு சரியில்லைன்னா சரியில்லை தான் சந்தோஷம் இருந்தால் சந்தோஷம் அது வந்து அது உண்மை அதே மாதிரி நமக்கு வந்து எவ்வளோ தூரம் எவ்வளோ ஒரு ஒரு தப்பை பண்ணிட்டு என் மனசுல ஏதாச்சும் ஒரு தப்பை பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன் எங்க போனாலும் நமக்கு அதுதான் எப்போ ரிலீஸ் சார் இருபத்தி ஒன்று ரிலீஸ் இந்த ஃப்ரைடே ரிலீஸ் ஆமா எல்லாம் உங்களை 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 சாரி இருக்க டுவெண்ட்டி ஒன் உங்களை உங்களை இருக்கு தயவு நல்லா சப்போர்ட் பண்ணுங்க

இதே இந்த படம் மூலியமா எனக்கு அடுத்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு ஸோ உங்க சப்போர்ட் எனக்கு ரொம்ப தேங்க் யூ தேங்க்யூ சோ மச் சரி தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில்துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் மெண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்